அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது இந்த ஒரு ஹதீஸையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய ஆரம்ப நாள் வந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். எப்பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய ஆரம்ப இரவை வர வைக்கின்றானோ, எப்பொழுது ரமலானுடைய ஆரம்ப இரவு வந்து அடையுமோ, அந்த ஆரம்ப இரவிலேயே சுஃபிதத்தி ஷயாத்தி, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் உலகத்தில் அட்டுழியம் செய்யும் அமல்களுக்கு இடையில் இடையூறை உண்டாக்கும் ஷைத்தான்களை அல்லாஹ் உலகத்தில் கைது செய்து அல்லாஹ் உலகத்தை விட்டும் பூமியை விட்டும் அப்புறப்படுத்தி விடுகின்றார். அடியார்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களில் அவர்களுடைய அமல்களை இஹ்லாஸை கெடுக்கக்கூடிய ஷைத்தான்களை, அமல்கள் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஷைத்தான்களை அல்லாஹ் கைது செய்து விலங்கிட்டு அல்லாஹ் பூமியை விட்டும் தூரப்படுத்துகின்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்தபடியாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வமரதத்தில் ஜின், அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஜின்களில் கெட்ட ஜின்களை, மனிதர்களுக்கு இடையூறை உண்டாக்கும் ஜின்களையும் அல்லாஹ் உலகத்திலிருந்து பூமியிலிருந்து அப்புறப்படுத்துகின்றார். வகுல்லிகத் அபுவாபுன் நார், மூன்றாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய சிறப்பில் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த மாதத்தில் நரகத்தினுடைய அத்தனை வாயில்களையும் கதவுகளையும் அல்லாஹ் அடைத்து விடுகின்றான். எந்த கதவும் திறந்ததாக இருக்காது. ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாபுன், எந்த கதவையும் திறந்த நிலையில் இருக்காது. அல்லாஹ் நரகத்தினுடைய அத்தனை கதவுகளையும் அல்லாஹ் மூடிவிடுகின்றான். வஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னா, அல்லாஹ் சுருக்கத்தினுடைய அத்தனை வாயில்களையும் அல்லாஹ் திறந்து வைக்கின்றான் இந்த ஒரு மாதம் முழுவதும். ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இந்த ஒரு மாதத்தில் சொர்க்கத்தினுடைய கதவுகளை திறக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இந்த மாதம் முழுவதும் சொர்க்கத்தினுடைய எந்த கதவையும் அல்லாஹ் மூடுவது கிடையாது. வயுனாதி முனாதின் யா பாகியல் கைர், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய ஆரம்ப நாட்கள் வந்ததற்கு பின்னால் வானத்தில் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் உலகத்தில் இருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் பார்த்து இப்படி கூறுகின்றார், நன்மையான காரியங்களை ரமலானிற்கு முன் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருந்த நல்லடியார்களே, நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்த அல்லாஹுடைய இறைநேசர்களே, அக்பில், இன்னும் முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதம் ரமலானுடைய மாதம். நன்மையான காரியத்தை இன்னும் அதிகப்படுத்துங்கள். ரமலான் அல்லாத ஏனைய பதினோரு மாதங்களில் நீங்கள் செய்த அமல்களை விட, நன்மையான காரியங்களை விட ரமலானில் உங்களுடைய அமலுடைய விஷயங்களை, அமலுடைய காரியங்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், துரிதப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அதே அழைப்பாளர் சொல்லுகின்ற வயபாகிய ஷர், பாவமான காரியங்களை செய்து கொண்டிருந்த அடியார்களே, ரமலானை முபாரக் வருவதற்கு முன்னால் பதினோரு மாதங்களிலும் அல்லாஹுவிற்கு பிடிக்காத காரியங்களை, அல்லாஹுடைய தூதருக்கு வெறுப்பான காரியங்களை, அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கின்றான் அந்த ஹராம்களை கூச்சம் இல்லாமல் செய்து கொண்டிருந்த அடியார்களே, போதும் உங்களுடைய பாவங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! அந்த அறிவிக்கக்கூடிய அடியாரை அந்த மலக்கு என்ன சொல்லுகின்றார்? பாவத்தை செய்து கொண்டிருந்த அடியார்களே, போதும் உங்களுடைய பாவத்தினுடைய செயல்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ரமலானுடைய முபாரக்கான இந்த மாதம் இருக்கின்றது, இது பாவத்திற்குரிய மாதம் அல்ல. இது முழுக்க முழுக்க நன்மைகளை செய்யக்கூடிய, சுன்னாக்களை அதிகமாக பின்பற்றக்கூடிய, அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய மாதம். ஆகவே உங்கள் நீங்கள் பாவம் செய்து கொண்டிருந்த பாவத்தை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த அழைப்பாளர் அறிவிக்கின்றார். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலில்லாஹி உத்தகாஉ மினன்னார். அல்லாஹ் இந்த மாதத்தில் நரகத்திற்கென்று சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நபர்களை, நரகத்தை சொந்தமாக்கி கொண்டவர்களை அல்லாஹ் இந்த மாதத்தில் நரகத்திலிருந்து விடுதலை செய்து சுருக்கத்திற்கு அனுப்பக்கூடிய மாதம். சுப்ஹானல்லாஹ். இந்த மாதத்தினுடைய மிக சிறந்த சிறப்பு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகவாசிகளுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய மாதம். ஒவ்வொரு நாளுடைய இரவிலும் அல்லாஹ் பல நபர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் சொர்க்கவாசிகளாக மாற்றுகின்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் நன்மையான காரியத்தை நாம் ஏறு ரமலானிற்கு முன்னால் எந்த அளவுக்கு ரமலா நன்மையான காரியங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தோமோ அதை விட ரமலானின் இன்னும் அதிகமாக ஃபர்லான வணக்கத்தை பேணுதலோடு ஐநேர வக்து தொழுகைகளை பேணுதலோடு தொழக்கூடிய வழக்கம் இருந்தால் இன்னும் அதற்கு அதிக முக்கியத்துவம். முன்பின் சுன்னாக்கள் தொழக்கூடிய வழக்கம் இல்லாமல் இருந்த ரமலானுக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய காலத்தில் நம்முடைய முன்பின் சுன்னத்துகளை, தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துகளை வளமையாக்கி கொள்வோம்.
தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகக்கூடிய வளமை இல்லாமல் இருந்தால் ரமலானில் கியாமுல் லைல் நின்று தொழுது கொள்வோம். அல்லாஹ்வை அதிகமாக துஆ செய்யக்கூடிய வழக்கம் இல்லாமல் இருந்தால் கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் துஆவிற்கென்ற தனிப்படையான ஒரு மாதம். அல்லாஹ் ரமலானில் அத்தனை நாட்களும் இரவுலையும் சரி, அல்லாஹ் பகல் நேரங்களிலும் சரி, அடியார்களுடைய கையேந்தக்கூடிய துஆவை அல்லாஹ் மறுப்பது இல்லை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அதிகமாக நாம் நம்முடைய நேரங்களை துஆவிலையும் கழிக்க வேண்டும். ஆக முக்கியம் திலாவத்துல் குர்ஆன். என்னென்ன அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ரமலானிற்கு முன் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை காட்டிலும் அதிக மேன்மையாக அதிக முக்கியத்துவத்தோடு ரமலானில் உங்களுடைய அமல்களை நற்காரியங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நிலைமையில் நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானில் ஒவ்வொரு காரியத்தையும் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.